அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான விவகாரத்தில் திமுக எம்பி கனிமொழி எங்கே போனார்? அவர் திமுக மகளிரணி செயலாளராக உள்ளார். ஒவ்வொரு பிரச்சனையிலும் அவர் பேசுகிறார். இந்த விவகாரத்தில் கனிமொழி ஏன் வாய் திறக்கவில்லை என்று பாஜகவைச் சேர்ந்த நடிகை குஷ்பு கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவில் உள்ள பெண் அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ என ஒருவர் கூட ஏன் குரல் கொடுக்கவில்லை? மாநில மகளிர் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்தது? அந்த ஆணையம் என்ன செய்தது? ஒரு அறிக்கை கூட வெளியிட்டதா? தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்கள் தானாகவே விசாரணை நடத்த சென்னை வந்தபோது ஏன் மாநில மகளிர் ஆணையத்தினர் செல்லவில்லை? மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் எந்த சாரிடம் பேசினார் என்பதை அரசு தெரிவிக்க வேண்டும். ஏற்கனவே ஆள்கடத்தல் உள்ளிட்ட வழக்குகளில் கைது செய்யப்பட்ட நபர் ஏன் வெளியில் விடப்பட்டார் என்றும் நடிகை குஷ்பு கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனையில் ஈடுபட்டனர். காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்களின் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த சோதனை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளன. கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் எல்பிஜி எரிவாயு ஏற்றி வந்த டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதால் சம்பவ இடத்தில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரத்தில் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆளுநரும் மாநில அரசும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான இணைய மோசடி வழக்குகள் குறித்து மேற்கு வங்கத்தில் உள்ள எட்டு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். கொல்கத்தாவின் பூங்கா சாலை, சால்ட் லேக், பகுய்ஹாட்டி பகுதிகளில் உள்ள ஐந்து இடங்கள் உட்பட அம்மாநிலம் முழுவதும் உள்ள எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். திருச்சி மெட்ரோ ரயில் திட்டத்தின் தாமதத்திற்கு மத்திய பாஜக அரசே காரணம் என்று மதிமுக முதன்மை செயலரும் திருச்சி மக்களவை தொகுதி உறுப்பினருமான துரை வைகோ தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசு பள்ளிகள் தத்தெடுப்பு என்பது தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அங்கு கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே. அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து திட்டங்களும் தொடரும். பள்ளிக்கல்வித்துறைக்கு சிறந்த அமைச்சர் உள்ளார். கூட்டணியில் இருப்பதால் இதை கூறவில்லை என்று துரை வைகோ பேசியுள்ளார்.
தமிழகத்தைச் சேர்ந்த செஸ் வீரர் குகேஷுக்கு இந்திய விளையாட்டுத் துறையில் உயரியதாக இருக்கும் தியான்சந்த் கேல் ரத்னா விருது அறிவித்து மத்திய அரசு கௌரவித்துள்ளது. மேலும் தமிழக பாரா பேட்மிண்டன் வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ் ஆகியோருக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலில் கடந்த ஆண்டு மட்டும் பத்து புள்ளி ஐந்து இரண்டு கோடி பேர் பயணித்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்டதில் இருந்து நாள் ஒன்றுக்கு சராசரியாக மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் பயணம் செய்து வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகம் வலுத்துள்ளதால் நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். அத்துடன் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சம்பவங்கள் நடந்துள்ள நிலையில் அவர்களுக்கான பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இதில் மேலும் ஒரு சிலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று வலுவான சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே நேர்மையான முறையில் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பள்ளி கல்லூரி வளாகங்களில் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பழவந்தாங்கல் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சுவரொட்டியை காவல்துறையினர் கிழித்ததாக கூறுகிறீர்கள், அப்படி நடக்கக்கூடாது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு, பொங்கல் பரிசு தொகுப்புடன் நிதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேமுதிக சார்பில் ஜனவரி ஆறாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். அத்துடன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் உரிய நிவாரணத் தொகை வழங்கவும் போராட்டத்தின் போது வலியுறுத்தப்படும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் அதிகாலை நேரங்களில் லேசான பனிமூட்டம் இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசிய வழக்கில் பாஜகவைச் சேர்ந்த பெண்ணின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. லாட்டரி மன்னன் என்று அழைக்கப்படும் கோவையைச் சேர்ந்த மார்டின் தனது லாட்டரி வியாபாரத்தின் மூலம் ஆண்டுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டுவதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. கோவையைச் சேர்ந்தவர் சாண்டியாகோ மார்டின். இவர் தனது லாட்டரி தொழிலில் ஆண்டுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவருக்கு சொந்தமான ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. மார்டின் லாட்டரி தொழிலில் சட்டவிரோதமான வழிகளை பயன்படுத்தி சம்பாதித்த சொத்துக்கள் என கண்டறியப்பட்ட அறுநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கொச்சி மண்டல அமலாக்கத்துறையினரும் நானூற்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கொல்கத்தா மண்டல அமலாக்கத்துறையினரும் பறிமுதல் செய்துள்ளனர்.